ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் அருகே மற்றும் கிராமப்புற பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அருப்பிரசாத உணவான சாதம் ரசம் ஆகியவை மற்றும் மாலையில் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம் பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகத்தில் அருப்பிரசாதமான மூலிகை அருக்கன்றி சுமார் ஆயிரத்து இருநூறு நபர்களுக்கும் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய உபயதாரர் ஹாய் பவர் டெக்ஸ் திரு சுப்பிரமணியம் அவர்கள் திரு தீபக் வேலுச்சாமி அவர்கள் குடும்பத்தார்கள் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி அலைபேசியின் ஒன்பது பூஜ்யம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து நன்றி வணக்கம் वलियुग दवसिये, करुणै सक्तिये, कलियी इडर पोक्किडुम्, मखान्यार।